நவகிரகத்தில் சூரியனுக்கு உண்டான பரிகாரம் இல்லை சூரிய வழிபாடு எப்படி பண்ணணும்? மதியம் ஒரு பன்னெண்டுல ஒரு மணிக்கு முதியோர்கள், பெரியவர்கள், அந்த பெரியவர்களுக்கு இல்லை முதியோர் இல்லத்தில் நீங்கள் சப்பாத்தி, அதாவது மற்ற உணவுகளோட நீங்கள் சப்பாத்தி, கோதுமை கலந்த ஸ்வீட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்கள வயிறார சாப்பிட வைக்கணும். இதை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு சூரியனோட பவர் ஃபுல்லாக கிடைக்கும். பொலிட்டிக்கலில் அத்தாரிட்டி பவர் வேணும்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு இது ரொம்ப ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு பரிகாரமாக இருக்கும். அதே மாதிரி லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லாமல் வேலையில் தடுமாற்றமாக இருக்கிறவங்க, நிறையா விஷயங்களை மேனேஜ் பண்ணி சரியாக கொண்டு போக முடியாதவங்க, தடுமாற்றமாக இருக்கிறவங்க, லைஃப்பில் தன் மேலேயே தனக்கு நம்பிக்கை இல்லாதவங்க, சக்ஸஸ், வெல்த், லைஃப் லாங்விட்டி, இதுக்கெல்லாம் இந்த பரிகாரம் அருமையான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும்.